அரசு போக்குவரத்து கழகத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி பதினான்கு டீசல் பேருந்து கொள்முதலுக்கான டெண்டருக்கான அவகாசம் நீட்டிக்கப்பட்ட நிலையில் அது நிறைவு பெற்றுள்ளது. ஒரு நிறுவனம் மட்டுமே டெண்டரில் பங்கேற்ற நிலையில் விரைவில் பரிசீலித்து ஆணையை வழங்க உள்ளதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பேசிய அதிகாரிகள், தமிழகத்தில் சுற்றுச்சூழலுக்கு இணக்கமான பேருந்துகளை கொள்முதல் செய்வதற்கு ஏற்ப கே எஃப் டபிள்யூ எனும் ஜெர்மன் வளர்ச்சி வங்கியுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. அதில் பெறப்படும் நிதி உதவியில் குளிர்சாதன வசதி இல்லாத பி எஸ் சிக்ஸ் வகையிலான ஆயிரத்தி அறுநூற்று பதினான்கு டீசல் பேருந்துகள் புதிதாக கொள்முதல் செய்யப்பட உள்ளன என்று கூறினார். அதில் மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு இருநூற்றி நாற்பத்தி ஐந்து, விழுப்புரம் கோட்டத்திற்கு முன்னூற்றி நாற்பத்தி ஏழு, சேலம் கும்பகோணம் கோட்டங்களுக்கு தலா முன்னூற்று மூன்று, கோவை கோட்டத்திற்கு நூற்றி பதினைந்து, மதுரை கோட்டத்திற்கு இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று, நெல்லை கோட்டத்திற்கு ஐம்பது பேருந்துகள் வழங்கப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக டெண்டர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியாகி டிசம்பர் இரண்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அவகாசம் நீட்டிக்கப்பட்ட நிலையில் டெண்டருக்கான அவகாசம் நிறைவடைந்தது. அதில் அண்மை காலமாக அதிகளவு பேருந்துகளை போக்குவரத்து கழகத்திற்கு தயாரித்து வழங்கும் ஒரு நிறுவனம் மட்டுமே பங்கேற்றுள்ளது. தொடர்ந்து விண்ணப்பத்தை விரைவில் பரிசீலித்து ஆணை வழங்க இருக்கிறோம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆணை வழங்கிய ஒரு மாதத்திற்குள் பேருந்துகளை வழங்கும் பணி தொடங்கிவிடும் என்றும், மாதத்திற்கு குறைந்தபட்சம் முன்னூறு பேருந்துகள் வரை பெறப்படும் வகையில் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து பேருந்துகளும் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.